காணோம் அந்த பாய்க்க எங்கேயாச்சும் நின்றுறா, பார்க்க முடியல. ஆ எங்கேயாச்சும் போனால் நம்ம கூட்டுக்கு போகிறாளா? அவள் சவித்து போய்க்கிறா, அவள் சவித்து வந்துக்கிறா. ஆளவே காணோம். ஒரு வண்டியாக நிற்கிதே, எங்கே போனான்னு தெரியல. இந்த முழம் பூ வச்சுக்கிறியா?
ஆமாக்கா.
எவ்வளோ ஒரு முழம்?
கனகாமரம் நாற்பது ரூபா.
ஆ நாற்பது ரூபா. இந்த பூவு
அது நூற்றம்பது ரூபா ஒரு முழம்.
ஏன் முதல்ல எந்த ஊர் வேலை? இந்த பூவு நாற்பது ரூபா. இந்த பூ எந்த காலத்தில் விற்றாங்க? நான் நூற்றம்பது ரூபாய்க்கு.
அது நூற்றம்பது ரூபாக்கா. அரளி விலை ஜாஸ்திக்கா, ரெண்டாயிரரூவா பாக்கெட்டு.
எதுதான் எம்மாய் கொஞ்சம் நான் நியாயத்தை சொல்லுமா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
ஆமாம் ஏக்கா, அது ரேட்டு ஜாஸ்தி தான்க்கா. நூற்றம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபான்னு தருவேன்.
நூற்றி அதை நீயே வச்சுக்க.
இருபது ரூபா ஒரு முழம்.
இந்த பாக்கெட் பாக்கெட்டில் சொல்லுவே நீயே, பாக்கெட் வந்து கேட்பா இது நூற்றம்பது ரூபா இது நாற்பது ரூபான்னு சொல்லுவே நீயே.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அதே விலை தான். அவங்களுக்கு மட்டும் என்ன, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே விலை தான்.
கொஞ்சம் அளவுக்கு பயப்படி வாய் தைக்க முடியுது. எனக்கு வாய் தைக்க முடியுதுன்னா இப்போ இது நாற்பது ரூபா நூற்றி நூற்றம்பது ரூபான்ற.
ஏக்கா, அதுதான்க்கா விலை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்க்கா.
எனக்கு ரூபாய்க்கு ரெண்டு முழம் கொடு.
உங்களுக்கே முப்பது ரூபா கம்மி பண்ணி தான்க்கா சொன்னேன்.
என்ன செய்யா?
வந்து நியாயத்தை கேள்வி பாக்கிறது.
என்னவா
ஆ இந்த இந்த பூ வேணுமா? கனாமரம் பூவு நாற்பது ரூபாயா?
ஏன் செய்யா?
ஆ
எனக்கு வந்து வாய் தாட்டி இருக்குது,
நாற்பது ரூபா.
அப்புறம் இப்போ நீ கேளு.
உனக்கு வாய் தாட்டியுமே இல்லை.
ஏக்கா, யார் கேட்டாலும் என்ன, பாக்கியம்மா கேட்டாலும் அதே
சரி இப்போ என்கிட்ட நான் விலையை சொல்ல
அதுக்கு ஒரு
விலை தான்.
மாட்டேன்.
அதுக்கு ஒரு குணம் இருக்குது சார், குணமாக கேட்கணும்.
சரி நான் இப்போ பொறுத்துக்கிறேன்.
எவ்வளோ பூ எவ்வளோ பிள்ளை ஒரு முழம்?
நாற்பது ரூபா.
எது கனகாமரம் இருந்தா?
கனகாமரம் நாற்பது ரூபா.
ஐயோ ஆ
அரளிப்பூ நூற்றம்பது ரூபா சொன்னேன், அந்த அக்காவுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு தரேன்ட்டு.
அப்புறம் என்ன எதம் கட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற? இது ஒரு முழம் எவ்வளோ வலிக்குது?
ம், நாற்பது ரூபா.
அப்புறம் ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா கொடுக்க உனக்கு என்ன வலிக்குது? வாங்க சும்மா நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ.
இந்த பூ என்ன வந்து கேட்டேன் மதே?
கிலோ இல்லை, ஒரு முழம்
ஆ போதுமா? கேளுமா நல்ல காதை உத்து வச்சேன்.
எவ்வளவு ஒரு முழமா?
நூற்றம்பது ரூபா. ஆமாம்,
வாடி சீப்பிட்டவளை சிரிச்சவளை ஏடி சீப்பிட்டு கிடக்கு. இந்த பூ நூற்றம்பது ரூபா போட்டு எவடி வாங்கிருமா? முழம் கிடக்கு தலையில வச்சுட்டு போவாள் அவன்.
அது ரெண்டாயிரம் ரூபா அரளி பாக்கெட்டு.
ரெண்டாயிரம் ரூபாயா? நாலாயிரம் ரூபாய் கூட விற்று நல்லா சரஞ்சரமா தொங்க விட்டுட்டு போ. இவகிட்ட என்ன கலை நம்ம சரிசமமா பேசிட்டு உட்காந்துருக்கு. வாங்க,
பூவுக்கு விலையா உனக்கு விலையா?
எனக்கு அவ்வளோதான்
எம்மா
பூவுக்கு கூட விலை கொடுத்து வாங்கிடும்.
விலையா?
ஆ
என்ன செய்ய, நான் எதுக்கு
உங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆ
சொல்றேன், இவ நமக்கு சரி சமானவளா?
ம்
எனக்கு பூ வேணும் பாக்கா.
அது நூற்றம்பது ரூபா சொல்றேன். அரளிப்பு எதுக்கு நூற்றம்பது ரூபா போட்டு கரகம் பிடிச்சவளா? அது எதுக்கு சாமிக்கு வைக்கிறது, தலைக்கு வைக்கிற?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, உன் கோயிலுக்கு வரப்ப பூ வச்சு வர வேணாமா?
இந்த இதை வை மல்லிகைப்பூ.
முடி கொஞ்சம் வளர்ந்துச்சுல்ல.
சரி, நாற்பது ரூபா தான் சொல்கிறேன். கனகாமரம் வாங்க வேண்டியதானே?
ஓஹோ செய்யா சிண்டே போட்ட.
அப்புறம்
இனிமே ஊர்ல யாருக்குமே பஞ்சம் இல்லை செய்யா.
ஆ எதுக்கு?
சோ சோத்துக்கு பஞ்சம் இல்லை, நல்ல தண்ணிக்கு பஞ்சம் இல்லை,
ஆ
ம்
குழம்பு செலவுக்கு பஞ்சம் இல்லை. கொண்ட பட்டி இருக்கு, சிண்டு பட்டி இல்லை.
அப்புறம் நீ பூ நீ நீங்களே எப்படி பூ வைப்பீங்க? அது கொடுத்தா பூ வைக்கணும், இல்லை சைட்டு சட்டை வரும்.
ஆ எம்மை
அப்புறம்
சரி, உங்களுக்காக
ஒரு முழம் நானூற்றம்பது ரூபா கூட போட்டு வாங்கிக்க. தாட்டி உள்ளவ கேட்குற அளவுக்கு கொடுத்து காசை வாங்கிக்க.
பரவாயில்ல, நான் நூறுரூவா போட்டு தரேன்க்கா, நீங்கள் வாங்கிக்கோ.
ஆ வாங்கிக்க
பத்தியா பாய்க்கா நீ நீ கேட்கவும் நூறுரூவான்ட்டாப்புல வாய்க்கான்.
ஏக்கா, ஐம்பது ரூபா கம்மி பண்ணிட்டேன், நூறுரூவா வாங்கிக்கோங்கக்கா.
செய்யா.
என்ன வைக்க?
ஒரு நல்ல இந்த ஸ்டாண்டு போடுறாங்களே செய்யா, இந்த சாரமெல்லாம் கட்டுறாங்கல்ல.
என்ன சான்று? இந்த செவுரு வைக்கிறதுக்கு.
உட்கார் உட்கார். ஆ அந்த ஆளுங்க தெரிஞ்ச ஆறு நான் ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆ ஆ ஏன் வச்சிருக்கேன்?
வேணும் சார், நல்லா நிரந்தரமாக ஒரு ஸ்டாண்டு போட்டு கொடுக்கணும்.
எதில்
எங்கன்னு நம்ம படுக்கிற இடத்துல.
உனக்கு சாண்டு?
ஆ வாங்கி வாங்கி அச்சையா அந்த கொசுவத்திய அந்த சில்வர் இருக்குல்ல, சிரிக்காத, அந்த சில்வர் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதை வச்சா வச்சா கோணிக்கிட்டு கோணிக்கிட்டு போயிருது ஐயா.
ஆ நல்ல கொசு பற்றியே விலை உயர்ந்ததை வாங்கணும்.
விலை வசந்தது தான்.
ஆ அந்த பனிக்கு இப்படி தொங்கி போகும் பா பாய்க்கான். பனி விழுதுல, விழுக விழுக நீரம் படா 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 அப்படி தொங்கி போகும்.
ஓஹோ, இது தொங்குனா இது மேலே வந்துடும், இது கீழே வந்துடும், இப்படி தொங்கிருச்சுன்னா.
ஆ ஆமாம்.
ஆனால் இது நேராக தான் இருக்குது.
ஆ
அப்போ என்ன கோவிச்சுக்குதுன்னா அந்த ஸ்டாண்டு வந்து இதுக்கு சரியா இல்லையாமா?
சரியா இல்லை,
ஆமாம், அப்படின்னா நிரந்தரமாக ஒரு நல்ல ஆளாக இருந்தால் சொல்லு சையா.
நிரந்தரமா நான் போய் கூப்பிட்டுக்காரேன்.
பாரு, சரி நிப்பாட்டுவான்.
கடப்பார் கைப்பில் வச்சு வச்சுட்டு. ஆ
இந்த காயை நீ பறிக்கிறியா?
ஆ யார் நோட்டம் போடுறாங்க?
எல்லாம் நோட்டம் போடுறாளுங்க.
அடுத்த வெய்யாலக்கிழமை பறிப்பேன். அதை பறிக்கிறவங்களுக்கு தான் வீட்டு வரி கெஸ்தி போனா நீ சொல்லுவேன். என்னது சீரழிஞ்சவன் முனப்பட்டவன் முள்ளப்பட்டவன்.
ஆமாம்,
அது மாரி அதை பறிச்சு போகிறவங்கள்ட்ட வீட்டு வரி கெஸ்தி தண்ணி வரி எல்லாம் கட்டுவேன்.
சரி கட்டு.
ஆ
அடுத்த வியாழக்கிழமைனா இன்னைக்கு கிழமைண்ணா, இன்னும் எட்டு நாள் கழிச்சு.
இந்த கிழமை விழுங்குவேன். ஆமாம்.
வேணா செய்யா,
ஆ
இன்னும் எட்டு நாள் இருந்தா பாரு, அங்கே ரெண்டு இருக்குது பாரு.
ஆ அப்போ ஒன்றை போய் சாம்பார் வைக்கட்டுமா?
ஆ வச்சிருங்கிற நான் சும்மா அப்படி வெங்காயம் தக்காளி வதக்கி.
சரி சரி பாய்க்கா.
ஆ ஆ
ஒரு முருங்கைக்காய் கொடுத்தேன், இந்த இப்படி பருப்பு, ரெண்டு வெங்காயம் தக்காளி.
எங்களை மாதிரி குழம்பு வச்சு குடிக்க மாட்டீங்கள நீயே?
முருங்கைக்காய் கொடுத்தோம்னா அதுக்கு உயர்ந்தது தரணும் இல்லை. அப்புறம் அதெல்லாம் ஆட்டு போயிட்டா வாங்குறது.
ஓ, முருங்கைக்காய் நான் செடியிலேருந்து ஒன்று கொடுத்தா பருப்பு, சின்ன வெங்காயம், சிறு சீரகம், மிளகு, எண்ணெய், அரிசி எல்லாம் நான்
ஆ அதை போய் அவர் நம்ம இன்னொரு கெடுக்க தெரியுமா?
நல்ல பழப்பு தான் செய்யா.
அப்புறம் என்ன கெட்ட உழப்பா. அப்படியே சாம்பார் வச்சு பாக்கி ரசம் படுத்துற மாதிரி முருங்காய் சப்பி சப்பி திங்க.
ஆ
என்ன பாக்கி சிரிக்கிற?
அது சாப்பிட்டு
ஆ சொல்லு.
அது சாப்பிட்டு தான் அந்த பிள்ளை மாசமா போயிடுவா.
அரே உருசியா?
இல்லை, ஆறு சாப்பிட்டு மாசமா போய் அந்த ஊர் மயில்வான் கூட திட்டுவார்ல.
ஆ ஆ கோவேசலம்மா.
ஆ கோவை சரலாமா.
ஆ ஆ
அந்த மாதிரி இப்போ நீ எல்லாத்துக்கும் சும்மா எதை அண்ணனை சீண்டி விட பார்க்குறியாக்கும்?
ஆ
அதெல்லாம் ச கம்முன்னு பொல்லாத ஆளு ஆகி போயிருமா கம்முன்னு.
அப்படியா? இந்த முருங்கை அப்படி பவரா இருக்கு.
ஆமாம், அப்படி சொல்கிறாங்க. ஆறு நமக்கு என்ன தெரியும்?
அப்ப நீ இந்த முருங்கைக்காய் குழம்பு காய்ச்சி ஊற்றி எங்க அண்ணன் போயிருக்காதுல்ல?
அவனை காலையில் எதுக்கு எதுக்கு நம்ம கையை நேரம் உடச்ச விட்டுருப்ப. நல்ல வேலையா போச்சு, உக்காரு.
ஆ
சும்மா சும்மா அவன் நினைக்காத.
ஆ
காலையில் சாயந்தரம் இருந்தால் நான் பார்த்தாலும்
ஆ இருந்தால் நான் நினைக்க நீ நினைக்க மாட்டேன் இல்ல, என் கண்ணன் தம்பி எனக்கு வேணும்ல.
பிள்ளைங்க தலைக்கு ஒசந்துட்டா செய்யா எதுவுமே நினைக்க தோணாது.
ஆ தோணாது. அந்த பணம்
பணங்கிறது அது இல்லை, பணங்கிறத உலகத்தையே ஆட்டி வைக்குது.
அந்த மிலிட்ரி பணத்தை நீயே வேணாம் மட்டும் பணம் வேணாம் அனுப்பி விட்டுருமா திருப்பி.
நான் என்னங்கிறேன்னா அப்படி தூரம் யோசிக்கிறதுக்கு ஆதியில வந்து இப்போ பணத்தை வாங்கி திங்கிற பணத்தை வாங்கி திங்கிற மிலிட்ரி காசை வாங்குற பட்டாளத்து காசை வாங்குறேன்னு பேசுறீங்க.
ஆ அதான் உண்மை.
என்ன விதியத்து போன உங்க குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்தோம்ல நாங்க.
ஆ நாங்கள் விதியத்து போனோம். உங்கள் குடும்பம்லாம் ஆ
ஆமா, ஊரா அதெல்லாம் பேசக்கூடாது. ஊரா முட்டு பிள்ளைய கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவ திங்கிறா அவ திங்கிறாங்கிறதுக்கு நம்மளே வாக்கப்பட்டுக்க வேண்டியதானே.
ஆ
அது என்னத்துக்கு அடுத்த வீட்டு பிள்ளை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படி பேசி
இதை சொல்லிட்டு இல்லை நீங்கள் அப்படியே நீங்கள் அங்கே வாப்பிட்டு அம்மா அண்ணன் தம்பிக்கு.
யாரு முறுக்கு அப்படியே இருந்தாரு.
ஆமாம். ஆ
கர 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 எப்படி சொல்லு?
ஆ எத்தனை கர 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 ஓ போதுமா நிறுத்துமா.
கர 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 இருமா.
ஆ
அப்படி முறுக்க போட்டு இப்படி எண்ணெயில தட்டுற அந்த சோக்கை பார்த்து வந்தேன்.
அடேங்க அப்போ சொல்லவே இல்லை.
இப்ப நான் சொல்றேன்னு தெரிஞ்சுக்க.
ஆமாம்.
அப்புறம் ரெண்டு கூட ரெண்டு அப்படியே உட்காந்த நிமிஷத்துல மலை மலைன்னு பத்து கூட குடல கூட பொறிச்சு பொறிச்சு தள்ளி எப்படி மிஷினு கூட தோத்து போயிருங்க.
ஆ ஆ ஆ
அண்ணன் ஒட்டுறது ஒட்டுவியா?
மனசாட்சியோட சொல்லுங்க, தொட்டு சொல்லுங்க, இங்கே தொட்டு சொல்லுங்க.
என்ன மனசாட்சி சொல்றேன். இந்த இந்த தொட்டுட்டேன்.
ஆ ஆ கோல்ல பொறிச்சு போடுறவன் நான், பொறிச்சு போடுறவன்.
அப்புறம் அப்படியே மிஷினு கூட ஆறு அப்படி மிஷினு கூட தோத்து போயிடும். டக்கு டக்குன்னு ஒரு ஐநூறு ஆயிரம் பாக்கெட் சரக்கு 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 சரக்கு
ஆ ஆ ஆ போதுமா நிறுத்துமா, கை சுழி சுழிக்கிற எம்மாய், கை சுழிக்கிற நிப்பாட்டு. இத்தனை கை ஆட்டினேண்டா.
அப்படி ஒட்டி ஒட்டி போடும். பேச முடியல, தொண்டை கடிச்சானா தான் சைகளே.
சரி தொண்டை கட்டட்டும் பாய்க்கா.
ஆ
கோழி
ஐயோ கோழிலாம் கேட்காத செய்யா.
ஒரு முருங்கைக்காய் எடுத்த ஒரு கோழி விட.
முருங்கைக்காய் கொடுங்குறாளுங்க, கோழி கொடுங்குறாளுங்க, செம்பருத்தி பூ கொடுக்குறாளுங்க. செய்யா இந்த சொல்ல மறந்துட்டேன்.
என்ன என்னப்பா?
நேற்று எங்கேயோ போயிருந்துச்சையா.
ஆ
எங்கே போனோம்?
டவுன் ஹால் போனீங்க?
ஆமாம், போன இடத்துல பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டு அம்மா அம்மா நீங்கள் போட்ட வீடியோவிலேயே அந்த முடி செய்யா பூவை பாரு செய்யா.
ஆ ஆ ஆ பூ பார்த்துட்டா பூ புத்துருச்சு வரு.
ஓ ஒருத்தர் கூட பார்க்கலையம்மா.
ஏன் பாய்க்கா பார்த்தியா?
ஓ
அது கூட ஆசை எனக்கு முடி வளர அது பூ பூத்துருச்சு பாரு.
அவளை பட்டு போயிடும். ஆமா, இந்த ஒரு பூ தான்.
ஆ அழகா பூத்துருச்சு. உன் மக பார்த்தா வழிவாழ.
ஆறு
உன் மக
அவெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான். பார்த்துட்டு தானே போறான் இருந்துச்சு இல்லாத. ஆமாக்கா
இந்த பூவை புடுங்க அங்கேருந்து வந்தியான்னு கேட்டாண்டா.
பூ அங்க வராது. அப்ப நம்ம புடுங்கிறது இங்க தானே வருது.
ஆ பாய்க்கா
வாங்க வா வெளியில தொடாத சார். குளிச்சியா?
இதெல்லாம் எந்த தெரியும் கேள்வி.
எந்தெந்த கேள்வி? இப்ப முருங்காவை கேட்குற, அப்புறம் குளிச்சிருக்க மாட்டியாக்கும். வா நீ
இங்கே ஒரு பூ பூத்துருச்சு, இன்னொரு பூ அரும்பு இருக்கு பாய்க்கா.
இருக்குதா?
ஆ இன்னொரு உன் மக வரமா புடிக்கிறனே.
சரி விட்டுரு வா. ஏன்னா இந்த வந்துட்டான்ல
வேணாம் வேணாம், வந்துருங்க. இங்க என்ன பண்றீங்க?
பூ பூத்துருக்குமா பார்த்தேன்.
அது பூத்துருக்கட்டும், நீங்க வந்து உட்காருங்க இங்க.
அத்தை ஒண்ணு பிடிக்கிறேன்.
வேணாம் வேணாம், அது ஒண்ணுதான் இருக்க மாட்டேங்குது.
ஆ
அத்தை அத்தைன்னு பொண்ணு கேட்டு வந்தியா? பரிசு போட வந்தியா?
இல்ல யாரோ தரவர் வச்சுதான் கேட்டியா?
நீ சொன்னியா?
எங்க யாரு யாரு எங்க வீட்டு பிள்ளைய கணக்கு காமிச்சு கணக்கு காமிச்சு மூணு கல்யாணம் முடிச்சு விட்டேன்.
ஆ ஆ
ஆறு நீ முறையா வந்து கேட்டு இவளை கட்டலாம் அவளை கட்டலாம் இவளை கட்டலாம் பெரியவனு கட்டலாம் நடுவனு கட்டலாம் சின்னவனு கட்டலாம்னு சொல்லிச்சையா?
ஆ
என் பிள்ளைய கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து மூணு மணி கல்யாணத்தை முடிச்சு வந்துட்டேன்.
நீ சொன்னியா?
ஆ என்னன்னு
காட்டுறேன் யார் சொன்னான். செய்ய தரமான சம்பந்தமா சம்மந்தம் பண்ணா?
அது காட்டாடித்தான் சொல்லிச்சா.
ஆமா காட்டுறேன்னு சொன்னான்.
ஆ சரி என்னன்னு
செய்யா நீ தேடி கிணத்தனமா போறாவட்ட அவ உடனே முட்டு கழுவுறா, அவளுக்கு போய் நான் பொண்ணு தரணும், வாய் பேச்சோட தான் இருக்கணும், வந்தம்மா அந்த கஞ்சியை குடிச்சோமா போய்க்கே இருக்கணும், அவளுக்கு பொண்ணு கொடுத்துப்புட்டு அவளை வர சம்மந்தான்னு சொல்லணுமான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ எம்ம அந்த காட்டுறாணி மக்கள் எம்பிட்டு வேலையை பார்த்துருவோம்.
ஆ
நான் கேட்டதுக்கு சொல்லுச்சு வேணாம் பாக்கியம் அவளும் சொல்கிறான் அவளும் நகை போட மாட்டான், வெளியில கூட ஐம்பது பவுன் போட்டு கொடுப்பா, நமக்கெல்லாம் இருபது பவுன் போட்டு கூட தள்ளி விட்டு போயிடுவான்னு சொல்கிறான்.
ஆ ஆ ஆ ஆறு கூப்பிடுமா?
அது வேணான்னு தான் என்கிட்ட சொன்னுச்சு. ராணி மத்தான் வேணாம் சார் எப்போ கூப்பிட்டா மறந்து போயிட்டேன்பாங்க.
ஆ
அது எதுக்கு பேசிக்கிட்டே விட்டுரு.
நீ நான் ஐம்பது வாயம் போட்டு இவ்வளவு கட்டி கொடுக்குறதா நீ வேற பக்கம் கொடுத்த, ஐம்பது வாரம் கட்டிட்டு ஒரு சமுதாரி வெட்டி விட்டா.
ம்
நீ வாட்டி எங்கிட்ட கொடுத்த பேரை கேட்பேன், அவங்க சமுதாய போய் கேட்பேன் நீ இப்ப.
கேட்க மாட்டேன் சரியா?
ஆ அப்ப அடுத்ததுன்றாலும் திங்கன்னு நீ திங்க கூடாதுன்னு நினைக்கிற.
ஆமா ஒவ்வொரு பவுன் எம்பிட்டு வேலை தெரியுமா?
ஆ அப்படிதான் ஆமாட்டவர். ஆ அது எப்படி ஒத்துரு போகுது? பொம்பளை பிள்ளை தான் போட்டுத்தாமானே.
ஓ ஆம்பளை பிள்ளை பெத்தா வாங்கிட்டு வர்றது.
அப்புறம்
சரி பரவாயில்ல, அந்த தாட்டி தான் இருக்குல்ல.
ஆமா
இப்போ பேரன் பிறந்திருக்கலாம்ல அந்த பகுமானம் அதான்.
ஆ ஆ பேரன் பார்த்துட்டான் பேர நினைப்பா.
ஆமாம் எம்மாய் என் மவளுக்கு பேரன் பிறந்திருக்கலாம்மா, ஆர்டிஸ்வரிக்கு சயா மாவ மருமவளுக்கு பையன் பிறந்திருக்குது. அழகாப்பு போட்டோம், அந்த எல்லாம் மாசமாக இருக்கும்போது வீடியோ போட்டோம், எல்லாம் கேட்டுக்கிட்டாங்களே சார்.
ஆமாம் ஆமாம் கேட்டாங்க என்ன வளர்ந்தா என்ன வளர்ந்து கேட்டாங்க.
என்ன பிள்ளைங்க? ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சுமா, குழந்தை ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதம் ஆச்சு,
இன்னொன்று போய் ஊருக்கு போய் கூட்டிகிட்டு வரணும். இப்படி எதுக்கு அங்கே உட்காந்துருக்கிற?
நான் கோழி கோழி
இந்த நைட்டியை போடாத போடாதங்கிற செய்யா ஒரே மாதிரி நைட்டி எடுத்து வந்து போட்டுக்கிறான் செய்யா. நாளைக்கு அம்பா இப்போ ஒரு கடை நீ போயிட்டு வந்து ஏதோ ஒன்று ஆ ஆத்தாள் மவளும் ஒரே மாதிரி இருக்காளுன்னு சொல்ல மாட்டாங்களா?
ஏதோ ஒன்று ஆகி போகுது. ஒரே மாதிரி மருமையை வந்தாங்க
மருமே வந்தால் நம்ம அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறோம், வந்தா தான் பரவாயில்லையே.
பாக்கியா ரெண்டு பேரும் ஒரே நைட்டு ஓட்டு மருமையை வார நேரம் நீ ஓட்டுக்குங்க, மருமையை உன்னை கணக்கு பண்ணிடாது, உன்னை கணக்கு பண்ணிடாது.
இந்த பொண்ணு ஆ மருமே என்னேவா?
வளர்த்தி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
ஆ மூஞ்சி வித்தியாசம் இருக்காதா?
இருந்தாலும் இப்படி திரும்பி இருக்கும்போது கிளாஸ் இருக்கும்போது தாய் மக இப்ப எப்படி இருப்பா? ஒரே மாதிரி தான் இருப்பா.
அப்படியா?
ஆ ஆ
எஸ்ஐயா ஒரே மாதிரி நைட்டு ரெண்டு பேர் போட்டு இந்த பிரச்சனை ஆகுது.
ஆ
போகிற ரூட்ல மூணு பேர்ல ஒரே மாதிரி நைட்டு.
சாண விடுறியா? சாண பேர குத்துற. ஆ மூணு பேரும் ஒரே மாதிரி. நாங்கள் தாய் மக்கம் இருக்கும், நீங்க மருமக்க மாதிரி ஓட்டுருக்கீங்க.
ஆமா ஏப்ப ராணிமா இங்க
ஆ
சொல்லு பாக்கியா.
வா. கேட்க மாட்டேன் இல்லைன்னு
ஆமா
ஏன் பாக்கியா?
இந்த
ம்
அந்த உன் சேவை இருக்குல்ல, ஆ அந்த பிள்ளைங்க மாசமா இருந்து இப்ப அடையில உட்காந்துருக்குறாளுங்க கூட்டுக்குள்ளார செய்யா.
ஆமாம். ஆ ஆ
ஆ
போய் போய் அங்க போய் போய் அவன் ரெக்கையை விரிச்சுக்கிட்டு ஓடுற, வேண்டாம் நம்ம குழந்தை பக்கம் போறேங்கிறது சொல்லாம சொல்றான் செய்யா. ஆமா செய்யா, போய் பாரு.
அப்போ நீ அப்போ நீயும் உன் மகளும் பிடிச்சி கவுத்து வச்சுக்கோங்க வாய்க்கா.
என்னத்த கவுத்துக்கணும்?
உங்கள் கோழியை தான் கவுத்து.
பொட்டை கோழி அடையில போய் எங்க கவுப்ப?
நீ அப்புறம் நீ எங்கள் சாவாலை எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
ஏம்மாய், ஆம்பளை பையனை சுதந்திரமா விட்டுருக்கோம்.
ஆ அப்போ உங்கள் தேவைக்கு வேணும்.
ஆ
நீ தான் உன் பொம்பளை பிள்ளைய பத்திரமா வச்சுக்கணும்.
ஆ இல்லை உங்கள் தேவை.
ஆ
ஆ ஆ
செய்யா அங்க போய் பாரு, அடையில உக்காந்துருக்காளுங்க செய்யா.
ஆ
ஆ
அங்க போய் அப்படியே அங்க பாரு சிலுத்துக்கிட்டு உடம்பெல்லாம் ரெக்கையை விரிச்சுக்கிட்டு வேண்டாம் இப்ப நான் அதுக்கு ஆக மாட்டேங்கிறாவ சொல்லாம சொல்றான் செய்யா.
ஆ ஆ அப்போ உங்களுக்கு தேவையான போது
ஏன் பாக்கியா உங்க
ஏய்
வாண்டாம் போது வேணாம் இருக்கலாமா?
ஆ உங்கள்
வாடிங்க கோழி வளர்ந்துக்கிட்டு
ஆ
தேவை இருக்கும்போது
போய்
ஆ
உங்கள் சாவாலை காய்ச்சி விடுண்டுவீங்க. இப்போ வேணாண்டா இதெல்லாம் எந்த ஊர் நாயா?
ஆ
எங்க சேவலை கலட்டி விடுங்கன்னு நான் உங்களை சொன்னதே இல்லை.
ஆ
எங்க புள்ள எங்க பிள்ளைங்க இருக்கிற அழகுக்கு உன் வீட்டு சேவை சேவெல்லாம் வந்து நீ வேலி போட்டு கட்டி வச்சாலும் உடச்சுக்கிட்டு வருதுமா.
ஆ உன் மக சொல்லிருக்கு. ஆ
உடச்சிக்க வருது.
அப்புறம் எப்படி அந்த சாவல் இல்லாமல் உங்களுக்கு இப்படி அப்படியே அது மாதிரியே வந்துச்சு?
நான் என்ன கேட்கிறேன், அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
ஆ
வேற மாதிரி வந்தா தான் குடும்பத்துல பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்திருக்கும் போது சந்தோஷப்பட்டுக்கணும்.
ஆ இதுக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன் பாக்கியா.
என்ன செய்யா?
உன் மகன் சொல்லுச்சு, அத்தை உங்க சாவா காய்ச்சி விடுங்க, எங்க வீட்டுல வெறும் பொட்டை கொஞ்சம் நாங்க வயசு பிள்ளையா வச்சிருக்க முடியும்.
என்னன்னு ஆஹ் நாங்க அவங்க ஏண்டி அவங்க
ஆ
ஆமா, எல்லாமே குஞ்சு போச்சிருச்சு.
ஆ இப்போ வேணாண்டா, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அத சும்மா கொத்திக்கிட்டே இருந்தா.
ஆஹ் துரத்திக்கிட்டு வந்துட்டு எந்த
ஆ
அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
நேரமும் ஓடுதுமா அந்த பக்கத்துல.
அதான் வேணாம் வேணாங்குது இல்ல, அது
ஆஹ்
வேணாம், முதல்ல நீங்க வேணாம்
ஆ நீங்க
கே கேட்க
இருக்கணுமா?
ஆ எப்படி
மாட்டேங்குது.
இதெல்லாம் என்ன ஒரு தாக்கியம் உங்க தாக்கியம்.
ஐடியா உங்க ஐடியா? ஆ
என்ன எங்க தாட்டியா
ஆ அதான் என்னமா வாழைப்பழம் கொடுக்க வந்து உள்ளே சும்மா வந்த வெளியே சொல்ல சொல்லுவாங்க அந்த காலுங்க.
உங்க தேவைக்கு வேணுமா? ஆ
பழமொழி தெரியல இருக்குது, மறந்துச்சு.
ஆமா தெரியல, பழம் கொண்டு வந்த வெளியே
ஆ
ஆ ஓஹோ அப்படி.
சும்மா வந்த வீட்டுக்குள்ள. ம்
நாங்க
அதுவும் தீனியில தான் முடிஞ்சிருக்கு கதை.
ஆ நல்லா அந்த தாய் மகள் ஒரே நைட்டியை போட்டுக்கிட்டு கேவலப்படுத்த போறாங்க.
இவ தேவைக்கு அப்படியே வாசல் நிறைய பண்ணிக்கிடுவாங்களாம்.
ம்
அப்புறம் ராணியம்மா சாவாலை பிடிச்சி கட்டுன்னு எந்த ஊர் பாய்க்கணும் ஐயா?
நான் என்ன முடியலங்கிறாள் அந்த புள்ள.
முடியலண்டா எங்களுக்கு தெரியாது வாய்க்க.
முதே வேணாம் இருக்கணும்.
ஆ
இப்ப நம்ம
பத்து புள்ள அஞ்சு புள்ள ஏழு புள்ள பெத்து போட்டு வேணாம்டா.
அது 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 நக்கி கண்டுக்கிடுச்சு வாய்க்கா, நீ விடாது.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஆ
ஆ சரியா, அது விடாது, உன் வயசு பிள்ளைய விடு.
ஆமா ஆமா.
அது நம்ம பார்த்து கட்டி வைக்கணும்னா கட்டி வைக்கலாம்.
நான் அப்படிலாம் கட்டி வைக்க முடியாது, கட்டி வைக்க முடியாது சாமி.
கட்டி வச்சிருங்க. வேணாம், எங்க பிள்ளை பாவம்.
நான் என்ன எதுக்கு அம்பிட்டு பேர்ல பேசுவேன்னு, ஒண்ணு அவங்க வீட்டு சேவலை கூட்டிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறணும்.
ஆ ஆ
ம்.
இல்லாட்டி நம்ம வீட்டுல இருக்கிற குடும்பம் அவங்க கூட குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டு வந்துருப்போம்.
உங்க வழி தான் பண்ணணும்.
ஆ போங்க,
எதுக்கு எங்களை பண்ண சொல்ற?
நீங்கள் தான் பொம்பளை பிள்ளைங்க.
நீ உங்க வழி தான் தேடி வருது, உங்க வழி வேணாம்ன்றல, அப்ப கட்சி குடும்பம் பண்ணி விட்டுற.
ஆ நாங்கள் ஆம்பளை பிள்ளை வச்சுருக்கோம்.
என்னவோ இவ்வளோ அலும்பு பண்றாங்கம்மா காலையில வீடு தேடி வந்துக்கிட்டு.
ஆ
அது இழைச்சி போச்சு ராணிமாய்.
நல்லா இருக்கு வாய்க்க. நீ சாம்பார் வச்சா அம்புட்டு அழகா இருக்கேன்.
ஆமா அங்கிட்டு இருக்குது பாரு, அந்த காயை பார்த்துட்டு வா.
எந்த காயா? அதான் அப்படியே பார்த்து போய்.
யார் பறிச்சா?
எத்தனை காய்? சரி, பறிச்சு தின்ட்டு போறாளுப்பா அப்படின்னு காத்து கறக்கு. என்ன சார் சொல்ற?
இன்னும் பத்து நாள் போச்சு வச்சுக்கோ மாமா பாய்க்கா, எந்த காயை பிடுங்குறது எந்த காயை விடுறதுன்னு தெரியாது.
என் காதுல.
ம்
ஆமா, நல்ல சட சடையா ஒரு சோட்டு பிள்ளைங்களா அக்கா, வயசு பிள்ளை.
பேப்பர் போட்டு கட்டி விட்டுருக்கவாரு.
ஆ
அவெல்லாம் ஒரு அழகு இந்த நின்றுல இருப்பான்.
ஆமா,
ம்
இது பறிச்சு வைக்கணுமா குழம்பு?
இதான் அம்மாவுக்கு தான் கேட்டேன்.
காதை அடைக்கட்டுமா மெதுவா.
ஒரு உறவுகளை எல்லாம் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சயாமாவுக்கு குடுமி வளர்ந்துருச்சாமா, அதனால அரளிப்பூ கூட நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சே ஆகணும்னு சண்டைக்கு வந்துட்டாங்க காலைல பார்த்தீங்கல்ல? ஆமாம், எல்லாம் பாருங்க, வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லு சார், ஓட்டு போட சார்.
எங்களுக்கு ஓட்டு போடுங்க,
ஆமாம், எங்களை தவிர வேற யாருக்கும் போட்டுறாதீங்க.
போடாதீங்க, எங்கவே பார்த்து ரசிங்க.
சரி, ஏதாவது நல்ல படத்துக்கு ஆமாம்.
எதை பாட்டு போவோம்?